வாங்க வேண்டியதை வாங்கிக்கிட்டு பேச வேண்டியதை பேசுறாரு. அவர் அரசியல்.
திமுகவிற்கு ஆதரவாக அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு விஜயின் வாக்குகளை அவர் தடுத்துட முடியுமா அவரால்?
மோடி அனுமதி இல்லாம மோடியை பார்க்க முடியாது. ஏன்னா ஓபிஎஸ் பார்க்க அனுமதி கொடுக்கல. ஏன்னா புரோட்டோகால் படி மினி பிரைம் மினிஸ்டர் பார்க்கணும், அவர் அனுமதி கொடுத்தா தான் உண்டு. இந்த எலெக்ஷனில் Congress வந்து ஜெயிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் DMK வர்றதுக்கான வாய்ப்பு நைன்டி பர்சன்ட் கம்மி. பெருந்தன்மையான பெருந்தன்மையான ஒன்றும் கிடையாது. BJP யோட நிரந்தர அந்த ஸ்திரத்தன்மையால் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க. அவங்க கேட்கறது கொடுத்தா ஆட்சி. அதை நம்ம விசாரிச்சு பார்த்ததுல அவங்க சொல்றாங்க வாய்மொழியான உத்தரவு, அரசாங்கம் ஜியோ எதுவும் பாஸ் பண்ணல. ஆனால் இப்போ கடந்த ரெண்டு வருஷமா வாங்க சர்டிஃபிகேட்ல யாருக்கும் அந்த இந்துன்ற பேரு வரல. என்ன ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்களேன், ஏன் உதய ஸ்டாலின் சொல்லுங்க, திராவிடம் சொல்ல சொல்லுங்க, எது திராவிடம்? திராவிடம் இவர் என்ன கேட்குற எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு வேணும், அது உறுதிப்படுத்துங்கன்னு சொல்றாரு. அவர் வகையில கேட்கிறாரு. ஆனா அரசாங்கம் என்ன அதை காட்டுதுன்னா, திராவிட அரசாங்கம் அதுல செயலற்று இருக்க தன்மையை கம்யூனிஸ்ட் கட்சியே இன்னும் கொஞ்ச நேரத்தை இல்லாம போகிற வல்லவனும் வந்து பழிவாங்க நோக்கத்தோடு அந்த அரசாங்கம் செயல்படுது. அதை காப்பாற்ற இந்திய அரசாங்கம் நினைக்குது. அதனால அவங்க அடைக்கல கொடுத்து வச்சிருக்காங்க.
இனிய தமிழ் வணக்கம் நண்பர்களே. நடிகர் மன்சூர் அலிகான் அவர்களின் விஜய் குறித்த பேட்டி தமிழக அரசியலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகம் வருகை தந்திருக்கக்கூடிய மோடி அவர்களை எடப்பாடியார் சந்தித்திருப்பதும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது தொடர்பாக பல்வேறு அரசியல் கேள்விகளுக்கு நம்மிடம் பதிலளிக்க காத்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு JaiHari அவர்கள். அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். இனிய தமிழ் வணக்கம் சார்.
இனிய தமிழ் வணக்கம்.
தமிழக அரசியலில் பரபரப்பான சூழ்நிலையில் போய்கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று வந்து குதித்திருக்கிறார் மன்சூர் அலிகான்.
ம்
நடிகர் விஜய் குறித்து இவ்வளவு காட்டமான ஒரு விமர்சனத்தை அவர் முன்வைக்க வேண்டிய அவசியம் என்ன சார் வந்துச்சு?
நம்ம மன்சூர் அலிகான் வந்து திடீர்னு வருவார். அவர் என்ன பேசணும் அவருக்கும் தெரியாது, மற்றவங்களுக்கும் புரியாது. அவர் சினிமாவில் வசனம் பேசுகிற மாதிரி காட்டு மிராண்டித்தனம் பேசுவார். அவர்லாம் பெருசாத்துன்னு அவசியமே கிடையாது. யார் பணம் கொடுத்தாலும் பேசுவார். அவர் அதிமுக பேசியிருந்தார், இப்போ விஜய் பற்றி பேசுகிறாரு. என்ன முன்னிலைப்படுத்தின்னு ஆசைப்படுறா. ஃபீல்ட் அவுட் ஆனவங்க, சினிமா தொழிலை ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் இப்போ மறுபடியும் வரணும்னு ஆசைப்படும் போது இது மாதிரி ஏதாவது பேசினா உண்டு. அவர் பேசுகிற கட்டாயத்தில் இருக்கார்.
இல்ல, அவர் விஜய் குறித்து தரம் தாழ்ந்து பேசும்படி அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கும் அவருக்கு.
வாங்க வேண்டியதை வாங்கிக்கிட்டு பேச வேண்டியதை பேசுறாரு. அவர் அரசியல்.
மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு ஒரு உறுதிப்பட பேசுறாரு சார். எதன் அடிப்படையில் அவர் அது சொல்றாரு? ஏன்னா கடந்த தேர்தலின் போது அதிமுகவோடு கூட்டணி அமைத்து அதிமுக அலுவலகத்திற்கு வரவழைக்கப்பட்டு அவருக்கு சீட்டு கொடுக்கப்பட்டது.
ஆமா,
இப்ப எதன் அடிப்படையில் அவர் திமுகவை திமுக சீட்டு கேட்பதற்கான முயற்சிகள் இருக்காரா?
கண்டிப்பா. இப்ப எந்த ஓடுற குதிரை மேல பந்தயம் கட்டுன்ற மாதிரி அவர் நிலைப்பாடு நிலையான ஒரு தன்மை கிடையாது. நிலையான ஒரு கொள்கை பிடிப்போ ஒரு கட்சி கோட்பாடோ எதுவும் கிடையாது. எதுவும் மற்ற மனிதர் தனி அனாதை ஆதரவு ஆதரவு இல்லாமல் அனாதையா இருக்காரு. இப்ப அதிமுக ஆதரவு தேடி போனாரு, இப்ப திமுக ஆதரவு தேடி வந்திருக்காங்க. அதனால திமுக போக பசைன்னு ஒட்டிக்கிறார்.
பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்துமே பாசிச கட்சிகள்ன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதே பாசிச கட்சின்னு இவர் சொல்ற அதிமுக கூட தான் போன தேர்தலில் அவர் வந்து கூட்டணி வச்சிருந்தாரு.
ம்
இப்ப வந்து விஜய்க்கு எதிராக, பாசிச பாஜகவிற்கு எதிராக தமிழகம் முழுவதிலும் நான் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை ஈடுபடுவேன், அதி திமுகவுக்கு ஆதரவான்றாரு. இப்ப திமுகவிற்கு ஆதரவாக அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு விஜயின் வாக்குகளை அவர் தடுத்துட முடியுமா அவரால்?
விஜய் எங்க இருக்காரு, இவர் எங்க இருக்காரு? மலைக்கும் மடுவுக்கும் வித்தியாசம். இவர் ஆயிரம் விஜய் பத்தி பேசினாதான் இவர் முன்னுக்கு வர முடியும் கட்டாயம் இவருக்கு. அதனால விஜய் பத்தி பேசுறாரு. இவர் பேசினா ஒண்ணுமே பண்ண முடியாது. இவர் பேசி இவரே கேட்டுக்க வேண்டியது தான். இவர் பேசி ஒன்னும் ஆக போறதும் கிடையாது. பேசினா கேவலமா பாப்பா எல்லாம். இது போன்ற அதிமுக பத்தி, இந்த திமுக பத்தி, திமுக சப்போர்ட்டா பேசுறீங்க. அப்ப என்ன ஒரு அரசியல் நிலைப்பாடு? எவன் பணம் கொடுத்தாலும் அவனுக்கு ஒரு குரல் கொடுக்கறது தான் இவங்க வேலையா இருக்குது தவிர, இவங்க நடிக்கிற முறையில பார்ப்பாங்க தவிர இவர் வந்து ஒரு பொருட்டாய் மக்களை ஏத்துக்க மாட்டாங்க.
கோவை வந்திருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களை சந்தித்திருக்கிறார் எடப்பாடியார்.
ம்,
இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாகவே அதிமுகவினர் கருதுகிறார்கள்.
கண்டிப்பா,
தமிழக அரசியலும் அப்படி எடுத்துக்க முடியுமா நம்ம?
நிச்சயமா. இப்ப மோடி அனுமதி இல்லாம மோடியை பார்க்க முடியாது. ஏன்னா ஓபிஎஸ் பார்க்க அனுமதி கொடுக்கல. ஏன்னா புரோட்டோகால் படி மினி நம்ம பிரைம் மினிஸ்டர் பார்க்கணும், அவர் அனுமதி கொடுத்தாதான் உண்டு. இப்போ அனுமதி வாங்கி பார்த்துருக்காங்கன்னா நிறைய அரசியல் வேலைகளை பற்றி அரசியல் ஆலோசனை நடத்தியிருப்பாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன் பற்றி பேசியிருப்பாங்க, பேசியிருக்கிறாங்க. அதனால இது வந்து முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்தது. கண்டிப்பா பாஜக அதிமுகவும் ஒன்றிணைந்து தேர்தல் சந்திக்கும்.
எடப்பாடி வாசன் அவர்கள் இடையிலான இந்த சந்திப்பு, உதயகுமார் தேமுதிமுகவுடைய தல பிரேமலதா அவர்களுடைய சந்திப்பு, இது வந்து அதிமுக கூட்டணி வலுப்படுத்துவதற்கான வேலைகள் துவங்கிவிட்டதை நம்ம பார்க்கலாமா?
அவரே சொல்லிட்டார, அது எப்பயோ துவங்குச்சு, உச்சக்கட்டத்தை அடைந்து இருக்குது. இப்போ இப்போ இன்னும் தேர்தலுக்கு ஒரு நாலஞ்சு மாதம் தான் இருக்கு. இப்பயோ கூட்டணி நிர்ணயம் பண்ணணும். அப்போ அதனால இது உச்சக்கட்டத்தில் போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக இதில் முடிகிற ஃபைனல்ஸ் இருந்துச்சு. ஜி கே வாசன் தெளிவாக சொல்லிட்டார் அவர், நான் கண்டிப்பாக பேசியிருக்கோம், அரசு பற்றி தான் பேசியிருக்கோம், கண்டிப்பாக வருகிற தேர்தலில் அவங்க ஒரு நிலைப்பாடு கொண்டு வந்துட்டாங்க. அவர் கண்டிப்பாக பாஜக அதிமுக கூட தான் வருவார். அவர்
மோடியின் ஆதரவாளரான புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் திரு ஏ சி சண்முகம் அவர்கள் விஜயை ஆதரித்து வார்த்தைகளை வெளியிட்டிருக்கிறார். அந்த இதை வந்து எப்படி சார் நம்ம பார்க்கலாம்? விஜய் கூட்டணியோடு இணைவதற்கு அவர் முயற்சி செய்கிறார்னு பார்க்கலாமா?
அதாவது விஜய் வந்து இப்போ அறுதி பெரும்பான்மையாக ஒரு அரசியலில் பேசப்படும் தலைவராக உருவெடுத்திருக்காரு. அதனால் அவருடைய பங்களிப்பு தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. இப்போ விஜய் எந்த பக்கம் வராரோ அந்த பக்கம் வெற்றி என்ற அளவுக்கு நாடு போய் கொண்டிருக்குது. இருந்தாலும் கள்ளக்குறிச்சியில் வந்த, கரூர் நடந்த மேட்டரில் நடந்த பிரச்சனை நடந்த பிறகும் விஜயோட செல்வாக்கு இன்னும் குறையல, இன்னும் உயர்ந்து தான் போயிட்டு இருக்குது. ஆனால் இதில் சாதாரண சாதாரண ஒரு அரசியல் கட்சியை பத்து லட்சம் அஞ்சு லட்சம் தான் கொடுப்பாங்க ஒரு உயிரை ஆள் இறந்ததுக்காக. ஆனால் ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதர் மக்கள் மேலே அன்பால் ஒரு இன்னும் வளராத இப்போ தமிழகத்தில் ஒரு கால் ஊன்ற துடிக்கின்ற ஒரு கட்சி இருபது லட்ச ரூபாய் கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும். இந்த மனசு விஜய்கிட்ட இருக்கின்றதை உண்மையிலே உள்ளமாற பாராட்ட வேண்டிய கட்டாயம்.
பீகார் தேர்தலுடைய முடிவுகள் தமிழக அரசியலை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
ஏற்கனவே பாதிச்சிச்சு பீகார், அது தெரிஞ்சு போச்சு. பாஜக Congress ஓட லட்சணம் என்ன அப்படியே தெரிஞ்சு போச்சு. Congress இனிமேல் தலை தூக்குமா என்பதே கேள்விக்குறி. திமுகவை Congress கைட்டி விட பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா இனிமேல் Congress ஐ வலிச்சிட்டு போகிற சுமையாக தான் இருக்கும். ஏன்னா அந்த Congress ல வந்து நிலையான தலைவர்களோ ஆற்றல் பெற்ற தலைவர்கள் யாரும் கிடையாது. இதுமேலே Congress வச்சுட்டு போகிறதுல, ஏன்னா அவங்க இவ்வளோ சொன்ன பொய்கள் மக்களுக்கு புரிய வரும். Congress இல் என்ன பொய் சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க இந்துக்களும் முஸ்லீம்களும் பிரிக்கிறதுலேயே குறியா இருந்ததே தவிர நாட்டை ஆள என்ன பண்ணணுன்றதுல இவங்க மக்களை சந்தோஷமா வச்சுக்கிறது, மக்களை வளப்படுத்த எந்த திட்டத்தை முன்னுக்கு கொண்டு வரலன்னு தெரியுது. அதனால இப்போ ஏற்கனவே சொன்னது அமித்ஷா அந்த பொய்யால சொல்லிட்டு சொல்லிட்டே வந்தார். இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ல வாஷ் அவுட் பண்ண போடும் Congress சொன்னார். ஆனால் அதே மாதிரி நடந்தது. ஆனால் எதிர்பார்த்தது அதிக அளவில் ஜெயிச்சிருக்கா என்பது பிரமிக்கத்தக்க வெற்றி. அந்த எஃபெக்ட் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக காட்டும். இந்த எலெக்ஷனில் Congress வந்து ஜெயிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் DMK வர்றதுக்கான வாய்ப்பு நைன்டி பர்சன்ட் கம்மி.
இல்ல, இப்ப Congress வந்து ஒரு தோல்வி முகத்தில் இருக்கும்பொழுது Congress ஓட கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்னு விஜய் தரப்பிலிருந்து விஷயங்கள் கசிவிடப்படுகிறது. இது எப்படி சார் அதை இருக்க முடியுமா?
அது வந்து கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா தோக்குற ஒரு கட்சி கூட வச்சுக்க மாட்டார். விஜய் போன்ற ஒரு வளரும் தலைவர்கள் நிதானமாக ஒரு முடிவு எடுப்பாங்க. அவங்க வந்து Congress கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கரிவு. ஏன்னா திமுக இத்தனை வருஷமா திமுக கைட்டிட பார்க்கும்போது விஜய் வந்து ஏற்றுப்பார் என்பது கேள்விக்குறி. ஏன்னா அதான் ஏற்றுக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு மெஜாரிட்டி வேணும்னா Congress வேண்டுமென்றால் விஜய் கூட சேர வாய்ப்பு இருக்கு. ஆனால் விஜய் வந்து Congress கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி, போக மாட்டார் என்பது என்னுடைய அரசு.
பாஜக திமுகவை தவிர்த்து வேற எந்த கட்சிகள் வேணாலும் எங்களோட இணையலாம்னு தவெக தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வருது. அப்ப இது வந்து அதிமுகவிற்கு விடப்பட்ட ஒரு அழைப்பாக பார்க்கலாமா?
கண்டிப்பா அவங்க சொல்லிட்டாங்க திமுக வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க, அந்த பாஜக வேணாம்னு சொல்லியிருக்காங்க. பாஜக வந்து அரசியல் எதிரி, கொள்கை எதிரி. பாஜக வந்து கொள்கை தவிர அரசியல் எதிரி கிடையாது. இவங்க வந்து அரசியல் எதிரி திமுக தெளிவாக சொல்லியிருக்காரு. அதனால பாஜக சேவோடு சேர்ந்தா சேரலாம் தவிர திமுக சேர மாட்டாங்க. இப்போ அதிமுக மறைமுக கொடுத்த அழைப்புன்றது உண்மையான வெளிப்படையான விஷயம். அதிமுக பாஜக திமுக வேணாம்னு சொன்னால் மற்ற கட்சிகள் வரலாம். மற்ற கட்சிகள் பெருமையான பெரிய கட்சின்னு சொன்னால் அதிமுக மட்டும்தான், மற்ற எந்த கட்சியும் கிடையாது. அதனால் அதிமுக மறைமுக அழைப்பு தான் இது. அப்படியே ஏற்றுக்கணும், அப்படிதான் பார்க்கணும் இதை.
திரு அன்புமணி அவர்கள் ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கும் போது ஐயா அவர்களையும் பாஜக கூட்டணியில் இழுப்பதற்கான வேலைகள் நடப்பதாக சொல்லப்படுகிறது. தந்தை மகனுக்கு இடையான இந்த மோதலின் பொழுது அவர் அதை அதை நோக்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக அரசியல் நிலைப்பாடு என்பது மக்களிடத்துல இவங்க போய் சேரணும். அதுக்கு ஒன்றுபட்டாலும் நடக்கும். தனியாக ஒரு எந்த ஒரு கட்சியும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காது. ஒரு கூட்டமைப்பு, வலுவான ஒரு கூட்டமைப்பு அமைக்க வேண்டிய கட்டாயம் எல்லா அரசியல் தலைவரும் இருக்குது. ஐயாக்கும் அது கண்டிப்பாக இருக்கும். அதனால் ஒரு கட்சி ஜெயிக்கணும்னு பார்த்தா ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுத்துக்கணும். உறுதியான நிலைப்பாடுனா வெற்றி பெற கட்சி, மக்களுடைய ஆதரவை பெற்ற கட்சி கூட சேர்ந்தாதான் அவர் ஜெயிக்க முடியும். அநேகமாக அது வந்து பாஜக சேர்ந்தால் எதிர்காலம் நல்லா இருக்கும்.
சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகளிலிருந்து நிறுத்தம் வேலை நிறுத்தம் செய்வதாக அரசு ஊழியர்கள் அறிவிப்பு.
ம்
முருகானந்தம் அவர்கள் வந்து சொல்றாரு, உங்களுடைய சேலரியை கட் பண்ணிடுவோம் அப்படின்னு. இது எப்படி சார் திமுக தூண்டி விடுகிறது, தமிழக அரசு காப்பாற்றுகிறதுன்னு பார்க்கணுமா நம்ம?
இதெல்லாம் கரெக்டு. இவங்க சேலரியை கட் பண்ணுறேன்னு சொல்லி நடக்கிற காரியம் கிடையாது. ஏன்னா அரசியல் எவ்வளோ அந்த அரசாங்க அதிகாரிகள் எடுத்துக்கிட்டு, அரசாங்க ஊழியர்கள் எடுத்துக்கிட்டு எந்த அரசியல் கட்சியும் அரசியல் செய்ய முடியாது. அடிப்படையான இவங்க அரசியல் அரசாங்க ஊழியருக்கு தெரியும் எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு ஊழல் பண்றாங்கன்னு தெரியும். அவங்க துணையில எதுவும் பண்ண முடியாது. அவங்கள பகைச்சிக்கிட்டு இவங்க எஸ்ஆர் வந்து இவங்க அரசாங்க ஊழியருடைய கோரிக்கைகளை இந்த அரசாங்கம் கேட்டே ஆகணும். செவி மடுத்து அது கேட்டதான் இவங்க அடுத்தது போக முடியும். ஏன்னா வேலை வாங்குறீங்க, அதிகப்படி வேலை வாங்க, அதுக்கேற்ற ஊதியத்தை கேட்கறான், கொடுக்குறது தானே
இல்ல கூடுதலாக ஒரு மாதம் ஊதியத்தை கொடுங்கன்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க.
நியாயம் தானே. அவங்க நைட் எட்டு மணி ஒன்பது மணி வேலை செய்கிறாங்க, லேடிஸ் எல்லாமே செய்கிறாங்க, ஆஃபீஸ் ஒர்க்கும் பார்க்குறாங்க, இந்த வேலையும் பார்க்கும்போது அவங்களுக்கு உழை ஒர்க்கு வேலை போல் அதிகமாகுது. வேலை போல் அதிகம் அதிகமாகும் போது அதுக்கு என்ன ஊதியம் கூட்டுறதை கேட்டுதான் ஆகணும். அதை கேட்கறதுக்கு முன்னே அரசாங்கம் கொடுத்துருக்கணும். வேலை அவங்க தெரிஞ்ச உனக்கு ஊதியம் கொடுக்க தெரியாதா அப்படின்னு கேள்வி வரும் இல்லை. அவங்க கேட்க நியாயம் தானே அது.
இப்ப இப்ப இந்த இந்த அரசு ஊழியர்களுடைய இந்த வேலை நிறுத்தம், வாக்காளர் திருத்த பணிகளுக்கான வேலை நிறுத்தத்தை தேர்தல் ஆணையம் எப்படி கையாளும்னு நினைக்கிறீங்க?
நேரில் ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க கேட்குற டிமாண்டை கொடுத்தாகணும். எப்படி கையாளுவீங்க? லேட் ஆகும் உங்களுக்கு. உங்கள் டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதிக்குள்ளே அந்த சப்மிட் பண்ண சொல்கிறாங்க, நாலாம் தேதிக்குள்ளே சப்மிட் பண்ண சொல்கிறாங்க.
நாலாம் தேதி
அதுக்குள்ளே சப்மிட் பண்ண டிலே ஆகும். அது தோய்வு இல்லை. ஏன்னா வேறு வழி கிடையாது, செய்தாகணும். அவங்க கேட்குற டிமாண்ட் கொடுத்தாகணும். கொடுக்கலனா வேலை நடக்காது. இதை வெளியே வச்சு செய்ய முடியாது. அரசாங்கம் ஊழியர் அவங்க இந்த புரோட்டோக்கால் படி அவங்களுக்கு தெரியும் எப்படி திருத்தணும், என்ன பண்ணணும் அவங்களுக்கு தெரியும், படித்தவங்களுக்கு தெரியும். வெளியால வச்சு வாங்குற கான்ட்ராக்ட் வேலையா அது இவங்க தான் செய்ய முடியாது. ஏன்னா இது எல்லாமே கவர்மெண்ட் ரெக்கார்டு. கவர்மெண்ட் ரெக்கார்டை கொண்டு வரும்போது படித்தவர்கள், அது துறையை சார்ந்தவர்களுக்கு தான் அதை செய்ய செய்ய முடியும். இவர்கள் கேட்குற டிமாண்டை கொடுத்து ஏன்னா பேச்சு நடத்தி அதை குறைக்க முடியும் பேச தவிர இவர்களை தவிர வேற செய்யவே முடியாது. அவங்க செய்யணும்.
துப்புரவு பணியாளர்களுக்கு மூன்று வேளை உணவு வழங்கக்கூடிய திட்டத்தை முதலமைச்சர் இரண்டு மூன்று நாட்கள் முன் துவக்கி வைத்தார். நூத்தி எண்பத்தோரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் துவங்கி வைத்த அன்று வழங்கப்பட்ட உணவு அதுக்கு அடுத்த நாட்கள்ல இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் காக்க வைக்கப்படுகிறார்னு ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து அந்த நூத்தி எண்பத்தோரு கோடி ரூபாயை அவருடைய சம்பளத்திற்கு ஒதுக்கியிருந்தாலும் அந்த போராட்டமே நடந்திருக்காது இல்ல.
இது உங்களுக்கு தெரியுது. நாட்டை நாட்டை வழிநடத்த செல்லக்கூடியவர்களுக்கு தெரியலையே. அவங்க என்ன பண்றாங்க, புதுமையான எதாவது செய்யலாம், எதாவது செய்யல கொடுக்குறோம், கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. கொடுக்குற மாதிரி நடிக்குவாங்க. நடிப்பில் தேர்ந்தவர்கள், கை தேர்ந்தவர்கள் திராவிட மக்கள் கட்சி, திராவிட மக்கள், திராவிட கழக கட்சி, திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்துல நடிக்க தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க. இதே மாதிரி வெற்று வாய் சாப்பிடால் தான். நீங்க சொன்ன மாதிரி காசை கூட வாங்கி சாப்பிட தெரியாதா? நீ ஏன் மூணு சோறு போடுற? நான் கேட்குற ஊதியத்தை கூட அவங்க கேட்குற பர்மனெண்ட் ஜாப் பர்மனெண்ட் கேட்குறாங்க. அவங்க அவங்களோட விலை வேலையை நீ நிரந்தரம் பண்ணி கொடுத்தனா அவன் சாப்பிட்டு போக போறான். நீ போகணும் அவசியம் என்ன வந்தது? உனக்கு தேவையான வேலை நீ கான்ட்ராக்ட் அதில் கமிஷன் அடிப்ப, அந்த கான்ட்ராக்ட் சோ சாப்பாடு கான்ட்ராக்ட் கொடுப்ப, அது கமிஷனு. இப்போ சாப்பாடு போய் சேராது, இது பிரச்சனை. இது பதிலாக பேசாம அவங்க கேட்குற ஊதியத்தை கொடுத்துட்டு போனா அவன் உழைப்பில் சாப்பிட்டு போக போறான். இவ்வளவு இத்தனை வருஷமா போட்டுருந்தாங்களா, சரி சாப்பிட்டு போட்டீங்கன்னா இப்பயே திடீர்னு அவங்க கரிசனம் உனக்கு, இப்பயே அவங்களுக்கு சாப்பாடு பண்ணி ஏன் என்ன வந்தது? அப்போ உனக்கே தோணுது ஏதோ துரோகம் பண்றோம்னு தோணுது. அதனால அவனோட துரோகத்தை சரி கட்ட அவங்களோட இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது. தமிழக அரசாங்கம் அந்த கார்பரேஷன் ஆளுங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அவங்க சரி கட்டுற இது மாதிரி வெற்று வாய்ஸ் அவடால விட்டு ஏமாத்துற, இன்னும் எத்தனை வருஷம் ஏமாத்தி ஏழை மக்களை ஏமாத்தி என்ன கிடைக்கும் போது? இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எலெக்ஷன்ல உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். கண்டிப்பா உங்களுக்கு காட்டும், ஒரு காட்டை காட்டும். இவ்வளவு பேர் நீங்க அரசாங்க வழியை பகச்சிப்பீங்க, கார்பரேஷனை பகச்சிப்பீங்க, எல்லாரும் ஏமாத்துற ஒரு அளவு ஏமாற முடியும். தொடர்ந்து ஏமாத்திட்டே இருந்தீங்கன்னா அவங்க வீழ்ச்சிட்டாங்களே, இது அவசியமே இல்லை. சத்துணவு கொடுத்து நான் குழந்தைங்க வேலை செய்யாது கொடுத்து அது ஒரு கேட்கறது கரெக்ட். உழைக்க அவர்கள் அவங்க சம்பளத்தை கொடுத்துட்டு போய் அவன் பான் பண்ணிட்டு காலங்காட்டமா வருதான்.
பீகார் புதிய அமைச்சரவை பதவியேற்க இருக்கிறது. இரண்டு துணை முதலமைச்சர்களை வந்து பாஜக கேட்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சபாநாயகரையும் கேட்கிறாங்க.
இவர்களை விட ஐக்கிய ஜனதா தளத்தை விட அதிகமான எம்எல்ஏக்களை வைத்திருந்தாலும் நிதிஷ்குமார் அவர்களை முதல்வராக தொடர்வதற்கு பாஜக பெருந்தன்மையோடு அனுமதித்திருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நீங்க எப்படி பார்க்க?
பெருந்தன்மையான பெருந்தன்மையான ஒன்றும் கிடையாது. அவங்க கேட்குற நியாயம் இருக்குது. ஏன்னா பாஜக வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க சப்போர்ட் இல்லாமல் நிதிஷ்குமார் வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. இத்தனை இருபது இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக தொடர்ந்து அவர் இருக்க பத்தாவது முறையாக பதவி ஏற்கிறாரு. இது ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் பாஜக துணை இல்லாமல் பாஜக கேட்குற நியாயம் இருக்குது. அவங்க கேட்கறதுதான் கொடுத்து ஆகணும். இதை பேசிட்டு தான் அவங்க கூட்டணி அமைச்சாங்க. கூட்டணி அமைக்கிறதுல ஒரு வெற்றி கிடைச்சிருக்குது. இந்த வெற்றி முக்கால்வாசி BJP யில வந்து BJP யோட நிரந்தர அந்த ஸ்திரத்தன்மையால நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. அவங்க கேட்கறது கொடுத்தா ஆட்சி நல்லா இருக்கும்.
ஜாதி வாரி கணக்கெடுப்பை வந்து மாநில அரசுகளே மேற்கொள்ளலாம்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்த பொழுதிலும் பீகார் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்க. ஆனா தமிழக அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்கவில்லை. இப்படி எடுத்தா அவர்கள் தோல்வியை தழுவார்கள் தெரியும் அப்படின்னு விஜய் வந்து தன்னுடைய அறிக்கையில குறிப்பிடுறாரு. ஆஹ் திடீர்னு ஒரு ஜாதி வாரி கணக்கெடுப்பை பத்தி பேசுவதற்கான அவசியம் என்ன வந்துச்சு? அவரு
ஜாதி ஒரு கணக்கு இன்னைக்கு நேரத்தில் ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்குது. ஏன்னா விஜய் சொன்னது உண்மை, முழுக்க முழுக்க ஒரு உண்மையான ஒரு விஷயம். தெளிவான அரசு சிந்தனையோடு அழகான கருத்துக்களை பதிய வச்சிருக்காரு. ஏன்னா அரசியல் வந்து இந்த மக்கள் வந்து பல பிரிவினர் இருக்காங்க. இது ஒரு டேட்டா பேஸ் வேணும் இல்லையா? அவங்க டேட்டா பேஸ் எடுத்தாதான் உங்களுக்கு எந்த மக்களுக்கு எந்த அளவில் இடஒதுக்கீடு பண்ண முடியும், கல்வியில வேலை கொடுக்க முடியும்னு தெரியும். எந்த வர எந்த ஒரு என்ட்ரியும் இல்லாமல், எந்த ஒரு லிஸ்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு புள்ளி விவரம் இல்லாமல் என்னத்தை பண்ணுவீங்க? அது எடுத்து ஆகணும். உனக்கே அந்த பயம் வருது, என்ன காரணம்? ஏன் பயப்படுற? உன்னை ஆந்திராவில் பண்ணியிருக்கேன், பீகாரில் பண்ணிட்டு இருக்கேன், எல்லா நாட்டு அந்த மாநிலத்தில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாருக்கு அந்த பயம் வரலையே? உனக்கு மட்டும் அந்த பயம் வர காரணம் என்ன? இது என்ன இப்போ நான் சொன்னார் கூட அன்புமணி சொன்னார், நாய்களை கூட சென்சாஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க, அது பிராணிகள் எடுக்கிறீங்க. மக்கள் தொகையில இவங்க மக்கள் என்ன வகையில மக்கள் இருக்காங்கன்றது உனக்கு என்ன பயம் வந்துச்சு? என்ன காரணம்? அப்போ நீ ஜாதியை ஒழிக்கிற, ஜாதியை ஒழிக்கல, தமிழக மக்களையே ஒழிக்கிறீங்க. இப்போ ரீசெண்டாக ஒன்று இப்போ கே போய் பார்த்தோம், நம்ம நம்ம தாலுக்கா ஆஃபீஸில் அவங்க ஜாதி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அது ஜாதி சர்டிஃபிகேட்டில் இந்துன்ற பேரே வரதில்லை. வெறும் அந்த சம்மந்தப்பட்ட வன்னியர், நாடாறு, ஜாதி பேரு, இந்த ஜாதி பேர் மட்டும் வருது, இந்துக்குன்னு பேர் வரமாட்டேங்குது.
ஜாதி பேர் மட்டும்
அதை நம்ம விசாரிச்சு பார்த்ததுல அவங்க சொல்றாங்க வாய்மொழியின் உத்தரவு, அரசாங்க ஜியோ எதுவும் பாஸ் பண்ணல. ஆனால் இப்போ கடந்த ரெண்டு வருஷமா வாங்க சர்டிஃபிகேட்ல யாருக்கும் அந்த இந்துன்ற பேரு வரல. இது யார் பண்ணானே? இதை எடுத்து நம்ம வழக்காடு மன்றத்துக்கு போகணும் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான வழி நடந்துட்டு இருக்கு.
இல்ல, ஏற்கனவே தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல தமிழ்நாடு தூக்கிட்டாங்க, போக்குவரத்து கழகம் மட்டும்தான் இருக்கு.
ஆமா, இவனுக்கு இதான் பண்ணுவானுங்க. இவனுக்கு என்னன்னா ஜாதியை ஒழிக்கலாம் ஒழிக்கணும், இவனுக்கு மாதிரி அனாதையா இருக்கணும்னு பாக்குறான். அப்போ யாரு தமிழ் மக்கள், யாரு தமிழ்நாட்டு அடையாளத்தை அழிக்கிறல்ல? அப்புறம் ஒரு இதே நிலைமை நீடிச்சதுன்னா வருங்காலத்துல தமிழர்கள் யாரு, இந்த நாடு யாருன்னு கேள்வி வரும், இந்த மாநிலம் யாருன்னு கேள்வி வரும்ல. இப்ப தமிழக மக்களை அழிச்சிருவேன். அப்ப யாரை வைக்கப்பீங்க? இப்ப தெலுங்கரன் வைப்பியா? தெலுங்கரன் உட்காந்துருப்பானா? அப்ப தமிழ் எங்க போவாங்க? எங்க அடையாளத்தை அழிப்ப, தமிழ்நாடு பேர் அழிப்ப, எங்களை இந்துன்னு பேரு கொடுக்க மாட்டேன், ஏதோ அழிச்சிட்டு நீ என்ன வாழ போற? அப்போ உங்க ஆளுங்க மட்டும் வாழ, மனவாடு மட்டும் வாழ நினைக்கிறியா? அப்போ இந்த கேள்வி வரும் இல்லை. இதெல்லாம் திட்டமிட்ட சதி, தமிழக மக்கள் மேல திணிக்கக்கூடிய அடக்குமுறை. இதுதான் விஜய் கிட்ட தெளிவா சொல்லியிருக்காரு.
நீங்க இப்படி சொல்றீங்க, திராவிடம்னாலே என்னன்னு தெரியாது எடப்பாடி பழனிசாமிக்குன்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு.
ஏ திராவிடர்னா ஸ்டாலினுக்கு தெரியாதியா? ஸ்டாலின் தெரியும். திராவிட சொல்ல சொல்லுங்க அவரை. திராவிடர்னா சொல்லுவாங்க. திராவிட அவர் கட்சிக்காரன் சொல்லியிருக்காரு. நம்ம திருமாவளவன் சொல்ல திராவிட ஒண்ணு இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
அவரே சொல்லியிருக்காரு திராவிட.
சார், அவர் சொல்றதெல்லாம் அவர் ஒரு நாளைக்கு இப்படி சொல்லுவாரு, ஒரு நாளைக்கு அப்படி சொல்லுவாரு.
ஆ சரி, நீங்க ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்க.
சீமான் கூட போட்டி போறதெல்லாம் அவர் முக்கியமான ஆள் சார் அவரு.
ஆ ஓகே, அவங்க வாதத்துக்கு வரேன். திராவிடம் என்ன ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்களேன். ஏன் உதய ஸ்டாலின் சொல்லுங்க, திராவிடம் சொல்ல சொல்லுங்க. எது திராவிடம்? திராவிடம் என்ன? இப்ப இதே நீங்க உதய ஸ்டாலின் கேளுங்க, இல்லையா தெரியலையா கருணாநிதி கேளுங்க. அவர் பாட நாடாவை வைத்து பாவாடை தூக்கினால் திராவிட நாடு தெரியும்னு சொல்லுவாங்க. அவன மாதிரி கொச்சை பேசுறதுக்கு யாரும் ஆளு கிடையாது. அவர் கொச்சை பேசுவாங்க. அவங்க வந்து தமிழகத்துல இருக்கிற மோசமான அரசியல்வாதியில கலைஞர் ஒருவர். அவர் எப்படி பேசுறது, தமிழ் பேச சொல்லுவார். ஆனா அதுல வந்து ஆபாசமான அர்த்தங்கள் உள்ள புதஞ்சிருக்கும். அவருக்கு ஒன்றும் தெரியல. நாடாவில் கைட்டு திராவிடம் தெரியுமா? அது திராவிடர்களும் தெரியும், தமிழர்களுக்கு தெரியாது. அது தமிழர்களுக்கு அந்த அவசியமே கிடையாது. நாங்க தமிழர்கள், தமிழர்களா இருக்கிறோம்.
டிசம்பர் மூன்றுல நடைபெற இருக்கக்கூடிய கார்த்திகை தீப திருவிழாவிற்கு அதிக பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சக நண்பர் யானை ராஜேந்திரன் ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார். ஆனா அந்த வழக்கை எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒரு வழக்கு போறாங்களே, என்ன சார் இது? ஒரு கூடுதல் பாதுகாப்பு தேவை அப்படின்னா, ஏன்னா ஏற்கனவே கரூர் சம்பவங்கள் தமிழகத்துல ஒரு எடுத்துக்காட்டா இருக்குது.
ம்
அதிகப்படியான மக்கள் கூடக்கூடிய இடம் வந்து சாதாரண நாள் பௌர்ணமி நாட்கள்லேயே கூடுவாங்க.
ம்
அப்ப தீபம் அப்படிங்கும்போது அதிகபட்சமான கூட்டம் வரும்.
ம்
அப்ப அவர்களை ஒழுங்கமைத்து கட்டமைத்து போவதற்கு அதிக பாதுகாப்பு தேவை. அதை கேட்கறதுல என்ன தவறு இருக்கும் போது அதையே எதிர்க்கிறது தமிழக அரசு.
அது கேட்கறதுல வந்து தவறுல ஒன்றும் கிடையாது. அது அரசாங்கம் தனி செய்ய போற வருஷம் வருஷம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது வருஷம் புதுசாக எதுவும் பண்ண போறல. இது புதுசாக வர்றதா இருந்தால் அதை பண்ணலாம். எவ்வளோ மக்கள் வருவாங்க, என்ன ஏற்பாடு பண்ணணும், அரசாங்கம் தனி கவனம் செலுத்தி ஒரு அமைச்சர் கூட்டம் நடத்தி இவர் என்ன கேட்குற எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு வேணும், அது உறுதிப்படுத்துங்கன்னு சொல்றாரு. அவர் வகையில கேட்கிறாரு. ஆனா அரசாங்கம் என்ன அதை காட்டுதுன்னா, திராவிட அரசாங்கம் அதுல செயலற்று இருக்க தன்மையை காட்டுது. ஏன் ஒரு பெட்டிஷன் போடுறோம் கோர்ட்லன்னா, அவங்க செயல்பட மாட்டாங்களோ, மறுபடியும் ஒரு வருஷம் பிரச்சனை வந்துருமோ, ஒரு பிரச்சனை ஒரு கூட்ட நெரிசல் வந்துருமோ, ஒரு பயத்துல போடுறான். என்னன்னா இந்த திமுக அரசு, இந்த திராவிட அரசு செயலற்ற தன்மைக்கு தான் எடுத்துக்காட்டுது. இந்த எடுத்துக்காட்டு தீர்ப்பு நடக்கக்கூடாத ஒரு ஆவேசத்தை போடுறது தான் தவிர மற்றபடி இதுல ஒண்ணுமே கிடையாது. தடுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இதுல போட்டா கோர்ட்டு உத்தரவு கொடுக்க போது இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி வழிகாட்டு முறையில பண்ணுங்கன்னு சொல்ல போறாங்க. ஏன் எனக்கு சொல்றாங்கன்னா, கோர்ட் தடுத்த காரணம் என்ன, ஒருத்தர் பெட்டிஷன் போட காரணம் என்ன, இந்த அரசாங்கம் எந்த விதத்தில் லாயக்கற்ற அரசாங்கமா இருக்குதா ஒரு கவலை, வேற ஒன்றும் கிடையாது.
விஜய் அவர்களின் அரசியல் வருகைக்கு பிறகு சீமானின் ஊடக வெளிச்சம் குறைந்திருக்கிறதா? அவர் பற்றிய பேச்சுக்கள் மிக குறைவாகவே இருக்கிறதா?
சீமானே குறை சீமான் வந்து இவ்வளோ நாள் காசு வாங்கி கூவிந்தாரு, இப்போ கூவ முடியல. இப்போ கூவ முடியாது. இந்த இப்போ விஜய் வந்ததால அவருக்கு வந்து அரசியல் பலம் குறைஞ்சி போச்சு. அவர் எந்த கட்சிக்கு போக மாட்டேன்னுவாரு, எந்த கட்சி சார மாட்டேன்னுவாரு, கொள்கை பிடிப்புன்னுவாரு. ஆனால் அவங்க கட்சிக்காரங்க அவ்வளோ கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இதெல்லாம் வச்சுட்டு சீமானோட அரசியல் செல்வாக்கு குறைந்து விட்டது. இதை மாற்று கருத்தே கிடையாது. அடுத்த கட்சி சீமானுக்கு அடுத்ததான் ஒரு கட்சி வருதுன்னா அது விஜயுடைய தாவேக்காக இருக்கும். அது குறைந்துவிட்டது உண்மை, இதில் மாற்று கருத்துலாம் கிடையாது, அது வாய்ப்பு இல்லை.
இந்தியாவிலேயே முதல் முறையாக கட்சி உறுப்பினர்களுக்கு கியூஆர் கோடு வச்சு நாங்கள் ஐடி கார்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு பெருமையாக சொல்லக்கூடிய தவெகவை குறித்து உங்களுடைய கருத்து என்னது? இதுல
நல்ல ஒரு மாடல்ஸ் யங் ஜெனரேஷனில் வந்து அவங்க கியூஆர் கோடில் வந்து ஏமாற்ற முடியாதுல்ல. இப்போ இவங்கள இவ்வளோ கடை அட்டை உறுப்பினர் கட்சியில் ஒரு கோடி பேருக்கு ஒன்றரை கோடி பேர்லாம் வாய்ஸ் ஆர்டர் விட முடியாது. இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் ஆயிடுச்சுன்னா அதை வந்து தெளிவாக காட்டுறோம், உண்மையான உறுப்பினர் இருக்காங்களா இல்லையான்னு தெளிவாக காட்டுறோம். நல்ல விஷயம் தானே, முன்னெடுப்பு பொறுத்திட்டு இருக்காங்க. உண்மையான தொண்டு இருக்கான்னா உண்மையாக காட்டலாம், அதில் வந்து மாற்றுக்கிட்ட வாழ்த்துக்கள். வாங்க,
மக்களுடைய பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் வெடிக்கும் பொழுது அங்கு கம்யூனிஸ்டுகள் இருப்பார்கள், சிவப்பு கொடி பறக்கும் அப்படின்ற ஒரு சொல்லாடல் இருக்கும்.
ம்.
ஆனா இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா எங்கேயுமே கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டம் மக்கள் பிரச்சனையை எடுத்து பேசக்கூடிய அளவுக்கு அங்கங்க உள்ளூர் பிரச்சனைகள் பேசுவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி யாருமே பேசல அப்படின்ற குற்றச்சாட்டை பொதுமக்களே வைக்கிறார்கள். அது எப்படி சார் போகும்?
கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கான்றது கேள்வியே வருது இல்லையா? கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கா இப்போ? அந்த அளவுக்கு கம்யூனிஸ்ட் காணா போயிடுச்சு. இப்போ கம்யூனிஸ்ட் இருந்தவங்களாம் ஒரு காலத்து உண்மையாக இருந்தாங்க, நேர்மையாக இருந்தாங்க. அந்த கம்யூனிஸ்ட் கட்சி இப்போ இல்லாமல் போயிடுச்சு. இனி வளர போகிறதும் கிடையாது. இவங்க மக்கள் பிரச்சனைக்காக போராடின காலம்லாம் உண்டு. இப்போ அந்த மக்கள் பிரச்சனைக்காக இப்போ யாரும் போராட கம்யூனிஸ்ட் போராடுறதே கிடையாது. இப்போல்லாம் வந்து காசு வாங்கிட்டு ஒரு ஓட்டு கிடையாது, ரெண்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கிடையாது போகிற அளவுக்கு நிலைமை வேற மாதிரி மாறிடுச்சு. இந்த ம கம்யூனிஸ்ட் கட்சியே இன்னும் கொஞ்ச நேரத்தை இல்லாமல் போகிற நிலைமை வந்துருச்சு தமிழ்நாட்டில்.
வங்கதேசத்தினுடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்களுக்கு அந்த நாட்டு நீதிமன்றம் ஒரு மரண தண்டனை விதித்திருக்கிறது. இன்னைக்கு வந்து அவங்க இந்தியாவில் இருக்காங்க, இந்தியாவுடைய பாதுகாப்புல. அவரை நாடு கடத்தணும்னு அப்ப அவங்க கேட்கும் பொழுது இந்தியா இதுல எந்த மாதிரி நிலைப்பாடை எடுக்கும்? இப்ப முதல்ல அந்த மரண தண்டனை சரிதானா அப்படின்னு நம்ம எப்படி பார்க்கலாம்?
கரெக்டு. அது அவங்களுடைய உள்ளூர் விவகாரம். இதில் இதில் வந்து அவங்க அந்த நீதிமன்றம் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி மேற்பட்ட உயிர்களை காவு வாங்கியிருக்காங்க அவங்க ஆட்சி காலத்தில். அதனால வந்து அவங்க கொடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றம் அறிவித்திருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க இந்துக்கள் நம்ம இந்து இது வந்து சரி ஓகே உங்களுக்கு கொடுத்துட்டீங்க, ஆனால் நம்ம நம்பி வந்திருக்காங்க, நம்ம நாடி வந்திருக்காங்க, உயிரை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை நம்ம இருக்கிறதால அரசாங்கம் யோசனை பண்ணி தான் ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா அடைக்கலம் கொடுத்தோம்னா நம்ம அவங்க மேலே நியாயமாக தப்பான்றது நம்ம ஒரு அடைக்கலம் கொடுத்துருக்கோம்.
இல்ல, வங்கதேச அரசியலில் சமீபமாக சமீபமாக அமெரிக்காவுடைய ஆதிக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. இன்று வந்து இந்த தீர்ப்புக்கு முக்கியமா அமெரிக்காவுடைய அழுத்தம் காரணம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது.
அதாவது இந்த அரசியலில் வந்து இந்த தீர்ப்பு வந்து ஓராண்டுக்குள்ள கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. போன வருஷம் இந்த தீர்ப்பு இவ்வளவு சீக்கிரம் தீர்ப்பு வர காரணம் என்ன? உண்மையான ஆராய்ச்சி ஆராய் ஆராயப்பட்டதா? சாதாரணமாக ஒரு ஒரு தண்டனை வழக்கு வழக்கத்தை இருபது வருஷம் முப்பது வருஷம் தண்டனை போய் வழக்கெல்லாம் பார்த்து இந்த வழக்கு ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க தீர்ப்பு ஆராய்ச்சி முடிச்சிட்டீங்களா? அது தெளிவான தீர்வு எடுத்துட்டீங்களா? அப்போ இதெல்லாம் நிறைய கேள்வி வருது இல்லையா? இவ்வளவு சீக்கிரம் அந்த உச்சநீதிமன்றத்தில் அவங்க வழக்கில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கணும். ஒரு வருஷத்துல முடிச்சிட்டீங்களா எல்லாத்தையுமே நீங்க? அப்போ எல்லா வழக்கையும் தான் முடிப்பீங்களா? ஷேக் ஹசீனா எல்லா வழக்கும் முடிஞ்சுது, அவங்க தேச வழக்கே இருக்காதுல்ல. அப்போ இது மட்டும் எவ்வளோ வேகம் என்ன? அப்போ வெளிநாட்டு சதிகள் இருக்குதான்னு காட்டுது. அவ்வளோ அவசரப்பட்டு அவங்களை ஏன் கொடுக்கணும்? அவங்க அவங்க செத்துட்டு எல்லாம் சரியாயிடுமா? ஷேகை சாவடிச்சிட்டீங்க, தூக்கத்தை போட்டீங்க, என்ன பிரச்சனை தீர்ந்து நினைக்கிறீங்க? ஒரு பிரச்சனை தீராது. பழிவாங்க நோக்கத்தோடு அந்த அரசாங்கம் செயல்படுது, அதை காப்பாற்ற இந்திய அரசாங்கம் நினைக்குது. அதனால அவங்க அடைக்கல கொடுத்து வச்சிருக்காங்க. இது உரிய முடிவே இந்திய அரசாங்கம் கண்டிப்பாக
இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தின்படி எழுபத்தைந்து லட்சம் வட இந்தியர்களை தமிழக வாக்காளர் பட்டியலில் இணைப்பதற்கான வேலைகள் நடைபெறுவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அது சாத்தியமா? அது மாதிரி முக்கியமா இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்க பகுதிகளில் அவருடைய பெயர் நீக்குவதற்கான முயற்சி செய்யறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது சாத்தியப்படுமா சார்? அது ஏன்னா எல்லா கட்சியுடைய முகவர்களும் அங்க இருக்கிறாங்க, திருத்த பணிகள் இருக்கிறாங்க.
இது ம்
அப்படி இருக்கும் பொழுது எப்படி அதை நீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்?
நிற்க முடியாது. இது ஏன்னா இருக்கிற கம்ப்யூட்டர்ஸ்ல வந்துச்சு, எல்லாம் கம்ப்யூட்டரைஸ் இருக்கிறவங்க ஏற்றி தான் ஆகணும், இல்லாதவங்களும் ஒன்றும் பண்ண முடியாது. இது இது இறந்தவர்களை அந்த மாறி போனவங்கள மாற்றலாம் தவிர புதுசாக சேர்க்கலாம் முடியாது. இருந்த அந்த எல்லா பகுதியை வசிக்கிறவங்களுக்கு தெளிவான ஒரு எடுத்துக்காட்டு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதுல எந்த அரசியல் கட்சியுமே உள்ள வர முடியாது. இது முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் பண்ற வேலை இதில். தேர்தல் ஆணையம் அதுக்கான இந்த வேலையை செய்கிறாங்க. இது எந்த அரசியல் கட்சி ஆளு திமுக சேர்க்கணுமா, திமுக சேர்க்கணுமா, பாஜக சேர்க்கணுமான்றதான் கிடையாது. மக்கள் இருக்காங்களா இல்லையா, உண்மையிலே இருக்காங்களா, இவ்வளோ எஸ்ஐயோட வேலை. மற்றபடி எந்த கட்சியெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்களை எந்த கட்சின்னு தெரியாது. இது உள்ள சேர்க்கிற வரவங்களாம் அது ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? இதை ஓட்டு போட எழுபது பில்லு சேர்த்துனா மாற்று மக்கள் தொகை அதிகமாயிடுமே. எந்த எந்தெந்த மக்கள் தொகை சேர்ப்பீங்க? வெளிநாடு கூட இறங்க முடியும் உங்களால். இங்கே இருக்க மக்கள் தான் நீ சேர்க்கணும். அப்போ அந்த இடத்துல உங்க மக்கள் எல்லாம் போயிடுவாங்களே. அப்போ எழுபது லட்சம் பேர் எப்படி சேர்ப்பீங்க இதுக்குள்ள? நீங்கள் சேர்த்தா அது கம்ப்யூட்டர் கியூஆர் கோடெலாம் ஒரு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் அத்தனை பேர் சேர்க்கறது. எந்த தொகுதியில் சேர்ப்பீங்க? எழுபது லட்சம் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் சேர்ப்பீங்க, எந்த இடத்துல சேர்ப்பீங்க, அதெல்லாம் விஷயம் இருக்குல்ல. அவர் சேர்த்த முடியுமா? சேர்த்தவங்களாம் கரெக்டாக வந்துடும். இவ்வளோ மக்கள் எங்கேருந்து கொண்டு வருவீங்க முதல்ல? நீங்கள் மக்கள் லட்சம் மக்களை சொல்றீங்க இல்லையா, எங்கேருந்து கொண்டு வந்து சேர்ப்பீங்க? அவங்க அடையாள அட்டைலாம் வேணும் இல்லை. எல்லாம் ஆதார் கார்டு, ஒரு ஆதார் கார்டு பேரை மாற்ற இங்கே ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. எழுபது லட்சம் பேரை முன்ன போட்டு ஒன்றை கொண்டு வந்து சேர்க்கறது சாத்தியமா? குற்றச்சாட்டை வைக்கணும் தார்மீக அடிப்படை இருக்கணும். அடிப்படை இல்லாமல் குற்றச்சாட்டு, ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டு வைக்கிறது வாயில வட சொல்ல சும்மா பேசிட்டு போய் எழுபது லட்சம் பேர் சொல்லலாம், நடைமுறை சாத்தியமே இல்லை ஒரு குற்றச்சாட்டு.
மிக்க நன்றி சார். இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி தந்து உங்களின் அரசியல் கருத்துக்களை மக்களிடம் திறந்து தெரிவித்ததற்காக மிக்க நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி சார். ஜெயஹிந்த்.
நன்றி, வணக்கம்.